Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, நிறைய பேர் வந்து நேற்று நான் முப்படை வந்து வேலூர்ல பிரான்ச்ல கிளாஸ் எடுக்க போகும்போது நிறைய பேர் எங்கிட்ட கேட்டாங்க, என்னோட பேருக்கு நேரா GTன்னு வந்திருக்கு. ஸோ என்னோட கம்யூனிட்டி அந்த பக்கம் சரியா இருக்கு, ஆனா இந்த பக்கம் GTன்னு இருக்கு, இதுல எதனா ப்ராப்ளம் வருமா? என் பக்கத்துல PSTM போடல, இதுல எதனா ப்ராப்ளம் வருமா? ஸோ நிறைய பேர் இந்த கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி டவுட்ஸ் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்லயும் கேட்டிருந்தீங்க. அதற்கான ஒரு டவுட் கிளாரிஃபிகேஷன் செக்ஷனா தான் இந்த செக்ஷனுக்கு நான் வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. என்னதான் நம்மளை சுத்தி நடக்குதுன்றது அப்பதான் நமக்கு தெரியும். இது not only TNUSRB board, TNPSCலயும் இப்படித்தான் ஆட்களை வந்து தேர்வு செய்கிறார்கள் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம உண்மையிலே எந்த நிலைமையில இருக்கோம், நம்ம எப்படிலாம் நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் இன்னும் தீவிரம் காட்டி படிக்கணும்ன்ற ஒரு நிலவரமே உங்களுக்கு தெரிய வரும். ஓகேவா? சரி, GT அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஜெனரல் டர்ன். ஓகேவா? இதோட மீனிங் வந்து ஜெனரல் டர்ன். இதுக்கு ஏன் அந்த பேரை வச்சாங்க, இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் அது நடந்திருக்குன்றதை நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கலுக்கு நிறைய பேர் செலக்ட் ஆயிருக்கீங்க. கைஸ், எல்லாருக்குமே ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. பிசிக்கல் டேட் வந்து பொங்கல் கழிஞ்சு கண்டிப்பா வருவதற்கான வாய்ப்புகள் அதிகப்படியா இருக்கு. கிட்டத்தட்ட 99% பொங்கலுக்கு அடுத்த வாரத்துல உனக்கு பிசிக்கல் வந்துடும். ஓகேவா? இந்த வாரம் பொங்கலை கொண்டாடினா அடுத்த வாரம் நம்மளை வச்சு பொங்கல் பண்ணிடுவாங்க. சோ அந்த மாதிரி பொங்கலுக்கு அடுத்த வாரம் நமக்கு பொங்கல் இருக்கு ரெடியா. அதனால ரிசல்ட்டை பார்க்கும்போது தீபாவளியா இருக்கக்கூடாது இல்ல, அதனால பொங்கல் அப்பவே என்ன பண்ணிடுங்க, நல்லபடியா பிசிக்கல்லாம் பொங்கல் அடுத்த வருஷமும் வரும். ஓகேவா? அதனால இப்பயே பிசிக்கலுக்குலாம் ரெடி ஆயிட்டு தயவு செஞ்சு பிசிக்கலை பிராக்டிஸ் பண்ணி நல்லபடியா வேலைக்குள்ள போறதுக்கான வழியை பாருங்க. எங்க பயிற்சி மையத்துல அதுக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. பிசிக்கல் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, ஆக்சுவலா தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்தவரையும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டை சேர்ந்த எந்த ஒரு துறையாகட்டும், அதாவது வந்து தேர்வு செய்யக்கூடிய துறைகள் உங்க கண்ணுக்கு தெரிஞ்சு ரெண்டு இருக்கு. ஒன்னு TNPSC, இன்னொன்னு TNUSRB. அது மட்டும் இல்லாம நிறைய துறைகள் இருக்கு. அதாவது வந்து வேலையாட்களை தேர்வு செய்யறதுக்கு, தமிழக அரசு பணிகளுக்கு வேலையாட்களை தேர்வு செய்யறதுக்கு நிறைய துறைகள் இருக்கு. அவங்க எல்லாம் எதுக்கு கீழே வருவாங்கன்னா பர்சனல் அண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ் அப்படின்ற இந்த துறைக்கு கீழே தான் வருவாங்க. இவங்க வந்து ரீசெண்டானா ரொம்ப 10 வருஷம் 12 வருஷம் முன்னாடி தான் அப்ப வந்து ஒரு ரோஸ்டர் வைஸ் ரிசல்ட் கொடுத்திருக்காங்க. ரோஸ்டர் வைஸ்னு ஒண்ணு கொடுத்திருக்காங்க. நான் அந்த PDF உங்களுக்கு காமிக்கிறேன். அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆட்களை தேர்வு செய்யும் பொழுது ஒரு 200 சீட்டு, அதாவது என்ன சொல்றாங்க, 200 சீட்டு ஒரு ரொட்டேஷன்னா என்ன அர்த்தம்னா 200 சீட்டு, ஒரு ரொட்டேஷனுக்கு எத்தனை சீட் எடுக்கணுமா, 200 சீட் எடுக்கணுமா. அந்த 200 சீட்டை ஒரு ஆர்டர்ல எடுங்க. அந்த ஆர்டர்ல எடுக்கும் பொழுது நான் சொல்ற ரிசர்வேஷன்லாம் அதுல வரும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா கொடுத்திருக்காங்க. நான் உனக்கு அந்த PDF காமிக்கும் போது உனக்கு கிளியரா புரியும். அந்த ரொட்டேஷனை எந்த ஆர்டர்ல அவங்க எடுக்க சொல்றாங்கன்னா GT, SC, MBC, BC. அதாவது இதுதான் ஃபர்ஸ்ட் GT எடுக்கணும், அடுத்தது SC எடுக்கணும், அடுத்தது MBC வகுப்பினரை சேர்ந்தவர் எடுக்கணும், அடுத்து BC வகுப்பினரை சேர்ந்தவர் எடுக்கணும். இப்ப உனக்கு PC result release ஆயிருக்குல்ல, அதுல கூட போய் பாரு. GT, SC, MBC, BC, திருப்பி GT, SC, MBC, BC, இப்படிதான் வந்துகிட்டே இருக்கும். அப்போ ஒரு ரொட்டேஷன்னா ஆர்டர் ஆஃப் ரொட்டேஷன் இதுதான் அது. சோ இதுதான் என்ன பண்ணுவாங்க, 200 முறை கவர் பண்ணுவாங்களாம். அதுலயும் ஒரு விஷயம், இந்த எஸ்சில வந்து யார் யாரெல்லாம் வரலாங்கன்னா எஸ்சி வகுப்பினரை சேர்ந்தவர்கள் வரலாம், எஸ்சி அருந்ததியர் வகுப்பினரை சேர்ந்தவர்கள் வரலாம், ட்ரைப்ஸ் வரலாம். எம்பிசி பார் டிஎன்சி இருக்கும், டி நோட்டிஃபைட் கம்யூனிட்டிஸ், இவங்க அந்த எம்பிசி சீட்டை பிளாக் பண்ணிடுவாங்க. பிசி மக்கள் சேர்ந்தவங்க பிசி, பிசிஎம், முஸ்லிம்ஸ், இவங்க எல்லாம் அந்த பிசி வகுப்பினர்ல சேர்ந்தவங்க. ஆனா இந்த ஜெனரல் டர்ன்ல எம்பிசி வகுப்பினரை சேர்ந்தவரும் வரலாம், அதுக்கு பேர் தான் ஜெனரல், பொதுவானது, எல்லாருமே வரலாம். எம்பிசி வகுப்பினரை சேர்ந்தவரும் வரலாம், எஸ்சி வகுப்பினரை சேர்ந்தவரும் வரலாம், பிசி வகுப்பினரை சேர்ந்தவரும் வரலாம், ஏன் ஓசியும் அங்கதான் வரும். ஆனா ஒரு பெரிய குறை யாருக்குன்னா இந்த ஓசி வகுப்பினரை சேர்ந்தவருக்கு தான். ஏன்னா அவங்களுடைய இது வந்து வேற எதுலயும் அவங்களால எடுக்க முடியாது. ஜெனரல், அதாவது நம்ம வந்து சொல்றோம்ல, ஏய் நீ ஜெனரல் பா, ஓசிப்பா, நீ அதர் கேஸ்ட் பா அப்படின்னுட்டு. அந்த அதர் கேஸ்ட் பீப்புள் எங்க மட்டும்தான் வர முடியும், ஜெனரல் டர்ன்ல மட்டும்தான் வர முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க, இப்போ ஒரு சீட்டை ஒதுக்குறேன்னு வச்சுக்கோ, நான் வந்து ஒரு பிசி வகுப்பினரை சேர்ந்தவன், நான் ஒரு எம்பிசி வகுப்பினரை சேர்ந்தவன், இல்ல நான் ஒரு எஸ்சி வகுப்பினரை சேர்ந்தவன்னா, நான் போயிட்டு எதுலலாம் சீட் எடுக்கலாம்னா ஜெனரல் டர்ன்லயும் எடுத்துக்கலாம் வேணும்னா, இல்லையா என் ஜாதியிலே நான் எடுத்துக்கிறேன்னா நான் எஸ்சியா இருந்தா எஸ்சில எடுத்துக்கலாம், இல்ல எம்பிசியா இருந்தா எம்பிசில எடுத்துக்கலாம், இல்லைன்னா பிசியா இருந்தா பிசில எடுத்துக்கலாம். எதுல எனக்கு தேவையோ அதை எடுத்துக்கலாம். இதெல்லாம் எனக்கானது. இந்த எஸ்சி வேகன்சிக்கு ஆதி திராவிட வகுப்பினரை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் போட்டி, அந்த எஸ்சி வகுப்பினரை சேர்ந்தவங்களுக்கு. இந்த எம்பிசி வகுப்பினரை சேர்ந்தவர்களுக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மட்டும்தான் போட்டி. இந்த பிசின்ற வர இடத்துக்கு பிற்படுத்தப்பட்டோர் மட்டும்தான் போட்டி. ஆனா இந்த ஜெனரல் டர்ன் அப்பாவி இனம். இங்க வந்து எஸ்சி மக்களும் வருவார்கள், எம்பிசி மக்களும் வருவார்கள், பிசி மக்களும் வருவார்கள், ஓசியும் இங்கதான் வந்தாகணும், வேற இடமே இல்ல உங்களுக்கு. அப்ப இந்த ஜெனரல் கேட்டகரி அதர் காஸ்டுக்கு போறவங்க பாவம், இங்க வர்றதா அங்க வர்றதா தெரியாம குழம்பி போவாங்க. ஓகேவா? எதுலயும் இவங்களால இதுக்கெல்லாம் போக முடியாது. இதுலதான் இவங்க எல்லாரையும் சமாளிச்சு இவங்க மார்க்கை விட மிச்சமா எடுத்தாதான் அவனால இந்த சீட்டையே பிளாக் பண்ண முடியும். இல்லைன்னா அவனுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது அரிதுதான். புரியுதா இப்போ காம்படிஷன் எப்படி ஹெவியா போயிட்டு இருக்குன்னு? அப்ப ஜெனரல் கேட்டகரி சேர்ந்தவங்க எந்த அளவுக்கு வெறி கொண்டு படிக்கணும், இவங்க 3 பேரையும் தாண்டி அவன் வந்து இங்க உட்காரணும், உட்காருவான் கண்டிப்பா. சோ இவெல்லாம் இருக்கு. இது வந்து பிடிஎஃப் உனக்கு காமிக்கும் போது தெரியும். நான் என்ன சொன்னேன், 200 சீட்டு ஒரு ரொட்டேஷனுக்கு ஒதுக்க சொன்னேன். அந்த ஒரு ரொட்டேஷனுக்கு 200 சீட்டை ஒதுக்கி அதை நீ கண்பட பார்த்தாதான் உனக்கு நல்லா தெரியும்னு சொன்னேன். இப்ப அடுத்து அந்த பிடிஎஃப் தான் காமிக்கிறேன், பாருங்க எப்படி கனெக்ட் ஆயிருக்குன்னு. சோ நான் 2 பிடிஎஃப் ஷோ பண்றேன்னு சொன்னேன். இது வந்து பர்சனல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ்ல இருந்து பண்ணது. சோ இவங்க இப்படிதான் அந்த ரொட்டேஷன் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க பாரு. அதாவது நீ வேலைக்கு ஆட்களை தேர்வு செய்யணும்னா ஒரு ரொட்டேஷனுக்கு எத்தனை ஆளை தேர்வு செய்ய சொல்லியிருக்கேன், 200 ஆளை தேர்வு செய்ய சொல்லியிருக்கேன். புரியுதா? ஒரே நிமிஷம். ஒரு ரொட்டேஷனுக்கு 200 ஆளை தேர்வு செய்ய சொல்லியிருக்கேன். அப்போ ஒரு ரொட்டேஷன் is equal to 200 ஆள். அந்த 200 ஆள், அந்த 200 சீட்டு எப்படி இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் ஜெனரல் டர்னுக்கு இருக்கணும். இங்க பாருங்க GT. ரெண்டாவது சீட்டு ஷெட்யூல்டு காஸ்ட் பீப்புளுக்கு இருக்கணும், எஸ்சி வகுப்பினரை சேர்ந்த யாருக்காவது. மூணாவது காஸ்ட் எம்பிசிக்கு இருக்கணும். நாலாவது வந்து பாத்தீங்கன்னா பேக்வர்ட் கிளாஸ் எடுக்கணும். ஆனா அந்த பேக்வர்ட் கிளாஸ்ல கிறிஸ்டியனும் வரக்கூடாது, முஸ்லீமும் வரக்கூடாது. அப்ப அந்த பிசி ஒரு இந்து வகுப்பினரை சேர்ந்தவருக்கு எடுக்கலாம். அடுத்தது திருப்பி ஜெனரல் டர்ன், அதே இதுதான் திருப்பி ஃபாலோ ஆகும். ஒரு ஜெனரல் டர்ன், ஒரு எஸ்சி வகுப்பினரை சேர்ந்தவர், ஒரு எம்பிசி வகுப்பினரை சேர்ந்தவர், ஒரு பேக்வர்ட் கிளாஸை சேர்ந்தவர். திருப்பி முஸ்லீம் வரக்கூடாது. ஓகேவா? முஸ்லீம்ஸ்லாம் வரக்கூடாது. அவங்க எப்ப வரலாம்னா திருப்பி இங்க வரும் பார். ஒரு ஜெனரல் டர்ன், ஒரு ஷெட்யூல்டு காஸ்ட், ஒரு MBC, backward class Christian, backward class Muslim, திருப்பி ஒரு ஷெட்யூல்டு காஸ்ட். இங்க வந்து ஜெனரல் டர்னை ரிமூவ் பண்றாங்க. பேக்வர்ட் கிளாஸ் கிறிஸ்டியன் இந்த இடத்துல முடிஞ்ச உடனே இந்த இடத்துல என்ன பண்றாங்க, ஜெனரல் டர்னை ரிமூவ் பண்ணி அங்க ஒரு பேக்வர்ட் கிளாஸ் முஸ்லீமை பிளாக் பண்ணி இப்படி சொல்றாங்க. அதே மாதிரிதான் இப்ப ரிசல்ட் இங்க பப்ளிஷ் ஆயிருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஜெனரல் டர்ன், அதுக்கு நேரா பிசி வகுப்பினரை சேர்ந்தவர் அந்த ஜெனரல் டர்னை போய் புடிச்சுக்கிட்டார். அப்போ அந்த ஜெனரல் டர்னுக்கு யார் வேணா போட்டின்னு சொன்னேன். ஃபர்ஸ்ட் 70 மார்க் எடுத்து இந்த மாணவன் தான் முதலிடத்துல இருக்கான். அதனால அவன் தான் என்ன பண்ணா, ஃபர்ஸ்ட் சீட்டை பிளாக் பண்ணிட்டான். 70 மார்க் எடுத்த ராம்குமார் தான் வந்து என்ன பண்ணிருக்காரு, ஃபர்ஸ்ட் பிசி வகுப்பினரை சேர்ந்தவர் ஜெனரல் டர்ன்ல பிடிச்சார். அடுத்து எஸ்சிஏ வகுப்பினரை சேர்ந்த பிரியங்கா டி என்ற ஒரு பெண்ணு 44 மார்க் எடுத்திருக்கு. சார் எங்க சார் 70 எங்க இருக்கு, 44 எங்க இருக்கு? இதை போய் நீங்க தப்பு சொல்லலன்னா எஸ்சில நான் அதை விட மார்க் அதிகமேனா மா ரிசர்வேஷன். நல்லா ஞாபகம் வை. இந்த பெண் வந்து மூன்று விதமான குவாலிபிகேஷன் வச்சு வந்திருக்காங்க. அதாவது எஸ்சிஏ வகுப்பினர் அருந்ததியினர்ன்றதுல முன்னாடி வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் அவங்க ஒரு விதவை, destitute widow category reservation. Next Tamil வழி பயின்றவர்கள் PSTM சான்றிதழ் பெற்றுள்ளார்கள். அதனாலதான் அவங்க முன்னாடி வந்திருக்காங்க. அவங்களுடைய சீட்டை தான் முதல்ல எடுக்கணும். அது மட்டும் இல்லாம ஏஜ் வைஸும் அவங்க கரெக்டா இருக்காங்க அப்படின்ற ஒரு ஃபேக்டர் இருக்கு. அடுத்து பாருங்க எம்பிசி, டிஎன்சி, திருப்பியும் பிசி ஒரு ஆர்டர் வந்துச்சா, திருப்பி அதே மாதிரி தான் ஜிடின்னு வந்திருக்கும். இப்ப நம்ம அதுல 15வது சீட்டு முஸ்லீமை பத்தி பார்த்தோமா, இதுலயும் 15வது சீட்டு முஸ்லீமுக்கு இருக்கான்றத ஒரு முறை செக் பண்ணிடுவோமா? ஓகேவா? நமக்கு தேவை பாருங்க, 15வது சீட்டு யாருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு பாருங்க, முஸ்லீம். 15வது சீட்டு கோத்தா நிஜாம், பிசிஎம் கேண்டிடேட் 69 மார்க். அப்ப மார்க்கின் அடிப்படையில் இந்த இடத்துல கம்யூனிட்டி வரும், அதுல தப்பு எதுவும் இல்லை. இந்த கம்யூனிட்டியில there is no mistake. இந்த இடத்துல உனக்கு ஜிடின்னு வந்துச்சுன்னா நீ பயப்பட தேவையில்ல, நீ அந்த பொது இடத்துல போய் எடுத்திருக்க. சார் பிஎஸ்டிஎம் போடல மா, பிஎஸ்டிஎம் போடலன்னா உன்னுடைய மார்க் உன்னை முன்னாடி கூட்டிட்டு வந்திருக்கு. நீ பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷன்ல வரல, நார்மல் கேட்டகரியிலே போட்டிக்கு போயிருக்க. PSTM வந்தவங்க அந்த அடிஷனல் PSTM qualification வச்சு உள்ள வந்திருக்காங்க, அவ்வளவுதான். PSTM உனக்கு தேவையே இல்லைன்ட்டு போர்டு டிசைட் பண்ணி உன்னை உள்ள தூக்கி இருக்கு. அந்த 20% கோட்டா ரிசர்வேஷன்ல நீ இல்ல, உனக்கு ஜாலியா நீ முன்னாடி வந்திருக்க. ஓகேவா? அதனால அதெல்லாம் நினைச்சு PSTM போட்டிருக்காங்க, GT போட்டிருக்காங்க பயப்படாத. GTனா ஜெனரல் டர்ன், அதுல பிசியும் வரலாம், எம்பிசியும் வரலாம், எஸ்சியும் வரலாம், யார் வேணா உள்ள வரலாம். ஓசியும் அவங்க தான் வந்திருக்கணும். ஓகேவா? சோ இதுதான் அந்த ஒரு இது. சோ ரொட்டேஷன் படி பாத்தீங்கன்னா 200 சீட்டை கண்டிப்பா ஃபர்ஸ்ட் 200 சீட்டை எதுக்கு ஒதுக்கி இருப்பாங்கன்னா, ஒரு ரொட்டேஷன் ஃபுல்லா கம்ப்ளீட் ஆகிறதுக்கு 200 சீட் வரும். அவங்க சொன்ன ஆர்டர்ல தான் அந்த 200 சீட்டையும் பிளாக் பண்ணுவாங்க. அப்ப 200 சீட்டோடைய முடிவுல கரெக்டா என்ன ஆகும் பாத்தீங்கன்னா ஒரு ரொட்டேஷன் முடிஞ்சிடும். 201வது சீட்ல இருந்து பாரு ரெண்டாவது ரொட்டேஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? திருப்பி அகைன் ஒரு GT, ஒரு SC woman, ஒரு MBC, ஒரு BC, திருப்பி GT, SC அப்படியே வந்துட்டே இருக்கும். சோ 200 சீட் இப்படிதான் அலோகேட் பண்ணிருப்பாங்க ஒரு ரொட்டேஷன். சோ GT போட்டிருக்காங்க, GT போட்டிருக்காங்கன்னு மறுபடியும் பயப்படாத. GTன்றது வேற ஒண்ணும் இல்ல, it's general turn. யார் வேணா உள்ள வரலாம், யார் வேணா போட்டி போடலாம். PSTM எடுக்கலன்னா PSTM ரிசர்வேஷன்லயே நீ வரல, அதுக்கும் முன்னால நீ வந்திருக்க. சோ உனக்கு அதுக்கு மேல இருக்கக்கூடிய காம்படிஷன் தான் உனக்கு இருக்குமே தவிர தேவையில்லாம பயந்து உடம்பு கெடுத்துக்காது. ஓகேவா? நல்லா பண்ணு, பிசிக்கலுக்கு ஆல் the best. நல்லபடியா பண்ணுங்க, சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. உங்களுடைய சப்போர்ட்டை தொடர்ந்து நம்ம மீட் பண்ணலாம். ஓகேங்களா? இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.